காரணம், உடம்புக்குள்ளே பரமாத்மா இருக்குது. அந்த பரமாத்மாவை நாம் உணர வேண்டும் என்றால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உயிர் வளம் பெறணும், மனம் செம்மை பெறணும். இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு இருக்குது. இது மூன்றில் எது ஒன்று பாதித்தாலும் மற்ற இரண்டையும் அது பாதிக்கும். அப்போ இது மூன்றும் நன்றாக இருந்தால் மனிதன் தனக்குள்ளே இருக்கிற பரமாத்மாவை உணரலாம். அதுதான் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன், உடம்பிலை உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் அறிந்து ஓம்புகின்றேன். கடவுள் நமக்குள்ளே இருக்கிறார். அதை தான் இதே பாடலையும் சொல்கிறார். மூளையை பற்றி சொல்லும்பொழுது மூன்றுள்ள மாளிகை மூவர் இருப்பிடம். மனித மூளை மூன்றாக இருக்குது, மூன்று பிரிவாக இருக்குது. அந்த மூன்று பிரிவு மூணாக செயல்படுது, மனமா புத்தியா சித்தமா. அந்த மூன்று பிரிவுகளும் 96 தத்துவங்களாக இருக்குது. மூன்றினுள்ளே 36 முதிப்புள்ள மூன்றினுள்ளே அந்த 96 தத்துவங்கள் மட்டும் இல்லை, மூன்று பிரிவாக இருந்து 96 தத்துவங்களும் மட்டும் இல்லை, அதுக்குள்ளே கடவுள் இருக்குது. மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதி பரமாத்மா, மூன்றினுள்ளே முளைத்தெழும் ஜோதி கண்டதும் காய கணக்கற்றவாறே. அந்த பரமாத்மாவை உணர்ந்தவர்களுக்கு பிறவிகள் இல்லை, கர்ம பந்தங்கள் இல்லை. இது மனித மூளையை பற்றியும் மனித மூளையின் பிரிவுகள் பற்றியும் அந்த மனித மூளைக்குள்ளே தெய்வம் எங்கே இருக்குது, தெய்வம் நமக்குள்ளே இருக்குதுன்றதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். வாழ்த்துக்கள்.